அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிவபெருமானின் அருளை பெறுவதற்கும் பாவங்களில் இருந்து வெளிப்படுவதற்கும் ஏற்ற மிகச்சிறந்த விரத நாளாக பார்க்கப்படுவது மகா சிவராத்திரியின் நாளாகும். சிவ பூஜையின் மகத்துவத்தை உணர்த்தக்கூடிய நாளாக இருக்கும் மகா சிவராத்திரி வழிபாடு எந்த தலத்தில் தோன்றியது தெரியுமா? சிவராத்திரி வழிபாடு எப்படி யாரால் தொடங்கப்பட்டது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், நிறைய விஷயங்களை த தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவபெருமானுக்குரிய மிக முக்கியமான முதன்மையான விரதமாக மகா சிவராத்திரி விரதத்தின் சிறப்புகளை பற்றி சொல்லாத புராணங்களே இல்லை என்று சொல்லலாம். சிவபெருமான் பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்ட நாளையே மகா சிவராத்திரியாக கொண்டாடி வருகிறோம். நினைத்தாலே முத்தி தரக்கூடிய திருவண்ணாமலை தலத்தில்தான் மகா சிவராத்திரி தோன்றியதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நாளில்தான் கோடி சூரிய பிரகாசத்துடன் சிவபெருமான் லிங்க வடிவில் திருவண்ணாமலையில் தோன்றினார் எனவும் கூறப்படுகிறது. ஒருமுறை விஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் தங்களில் யார் பெரியவர்கள் என்ற சண்டை ஏற்பட்ட போது அவர்களின் சண்டையை தீர்த்து வைப்பதற்காக தேவர்கள் அனைவரும் சிவபெருமானிடம் முறையிட்டதாகவும், அதை ஏற்ற சிவபெருமான் மிகப்பெரிய நெருப்பு பிளம்பாக தோன்றி விஷ்ணு பிரம்மா முன்பு தோன்றினார் என்றும், அந்த நெருப்பு பிளம்பு மண்ணுக்கும் விண்ணுக்கும் பரவி மிக பிரம்மாண்டமாக காட்சி அளித்தது என்றும் சொல்லப்படுகிறது. அடிமுடி காண முடியாத ஜோதி பிளம்பாக தோன்றிய ஈசனின் செயலாகத்தான் இருக்கும் என்பதை உணர்ந்து கொண்ட விஷ்ணு தனது முயற்சியை கைவிட்டுவிட்டு திரும்பி வந்துவிட்டார் என்றும், அவரிடம் இருந்த நான் தான் பெரியவன் என்ற ஆணவம் காணாமல் போய்விட்டது என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் பிரம்மாவிடம் இருந்த அகந்தை மட்டும் குறையவில்லை என்றும், உயர பறக்க முடியாமல் சோர்வடைந்து திரும்பி கொண்டிருந்த பிரம்மா ஒரு தாளம்பூவை பார்த்ததாகவும் சொல்லப்படுது. அந்த தாளம்பூ ஈசனின் முடியிலிருந்து விழுந்து பல நூறு யுகங்களாக கீழே வந்து கொண்டிருப்பதை அறிந்து கொண்ட பிரம்மா நெருப்பு பிளம்பின் முடியைத்தான் கண்டதாகவும் பொய் சொல்ல வேண்டும் என்று அந்த தாளம்பூவிடம் பிரம்மா கேட்டுக்கொண்டதை அடுத்து தாளம்பூவும் அதுக்கு சம்மதித்து தரையிறங்கியதும் அந்த தாளம்பூ பொய் சாட்சி சொன்னது. கோபப்பட்ட சிவபெருமான் நெருப்பு பிளம்பிலிருந்து வெடித்து கொண்டு லிங்க வடிவில் வெளியே வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. விஷ்ணுவுக்கும் தேவர்களுக்கும் கேட்ட வரங்களை எல்லாம் கொடுத்த சிவபெருமான் பொய் சொன்னதற்காக பிரம்மாவுக்கு பூமியில் கோவில் இல்லை என்றும் தாளம்பூவை பூஜைக்கு வைக்கக்கூடாது என்றும் சாபமிட்டார். இந்த நிகழ்ச்சி நடந்ததும் திருவண்ணாமலையில்தான். இதன் மூலம் உலகின் திருவண்ணாமலைதான் முதன் முதலில் அக்னி தோன்றியது என்றும் சொல்லப்படுகிறது.
இந்த அக்னியில் இருந்து தான் சூரியன், சந்திரன், பிரகாசங்கள் மற்றும் தீப ஒளிகள் தோன்றின எனவும் கூறப்படுகிறது. அக்னியில் இருந்து வெளியில் வந்த சிவபெருமான் லிங்கோத்பவர் வடிவில் காட்சி கொடுத்தார் என்றும், இதனால் திருவண்ணாமலையில்தான் முதல் முதலில் லிங்க வழிபாடு தோன்றியதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நிகழ்வானது மாசி மாத சிவராத்திரி என்று தான் நடந்ததால் அது மகா சிவராத்திரி என்று சிறப்பிக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் மகா சிவராத்திரி தோன்றிய தலம் திருவண்ணாமலையே ஆகும். திருவண்ணாமலையில் இருந்துதான் லிங்கோத்பவர் வழிபாடும் மகா சிவராத்திரி கொண்டாடம் கொண்டாட்டமும் மற்ற தலங்களுக்கு பரவியதாகவும் சொல்லப்படுகிறது. பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக விளங்கக்கூடியதும் நினைத்தாலே முத்தி தரக்கூடிய தலமாகவும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் விளங்குகிறது. இந்த கோவிலில் வருடந்தோறும் நடைபெறுகின்ற மகா சிவராத்திரி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. மகா சிவராத்திரியை தொடர்ந்து அன்று அதிகாலை மூணு மணிக்கு கோவில் சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. பின்னர் அதிகாலை ஐந்து மணி முதல் மதியம் பன்னிரண்டு மணி வரையில் அண்ணாமலையார் சன்னதியில் லட்சார்ச்சனை நடைபெறுகின்றன. பக்தர்கள் சார்பில் லட்சார்ச்சனை நடைபெறுவது வழக்கமாகும். சிவபெருமானுக்குரிய மிக முக்கியமான வழிபாட்டு நாள் மகா சிவராத்திரி நாளாகும். ஒவ்வொரு வருடமும் மாசி மாதம் வருகிற தேய்பிறை சதுர்த்தி தினத்தில் மகா சிவராத்திரி விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. மகா சிவராத்திரி நாளில் சிவபெருமானும் பார்வதி தேவிக்கும் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுவது வழக்கமாகும். அன்றைய நாளில் மாலை தொடங்கி இரவு முழுவதும் சிவபெருமானுக்கு நான்கு கால பூஜைகள் நடைபெறுகின்றன. மகா சிவராத்திரி அன்று நாள் முழுவதும் சிவபெருமானை வேண்டி விரதம் இருந்து வழிபட்டால் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் துன்பங்கள் நீங்கி முத்தி கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. சிவபெருமானின் பரிபூர்ணமான அருளை பெறுவதற்கு ஏற்ற நாளாக மகா சிவராத்திரி விழா பார்க்கப்படுகிறது. அதுவும் மகா சிவராத்திரி என்று ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் சிவபெருமானை வழிபட்டால் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. சிவபெருமானை காலத்தின் கடவுள் என்று கூறுகிறோம். அதனால் சிவ வழிபாடு செய்வதற்கு நேரம் காலம் பார்க்க வேண்டியது இல்லை. ராகு காலம், யமகண்டம் உள்ளிட்ட எந்த கெட்ட நேரங்களின் பாதிப்பும் சிவபெருமான் வழிபாட்டை பாதிக்காது. ஆனால் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் சிவபெருமானை வழிபாடு செய்யலாம். மகா சிவராத்திரி பூஜை என்பது மாலை ஆறு மணிக்கு தொடங்கி மறுநாள் காலை ஆறு முப்பது மணி வரை நடைபெறுகிறது. ஒவ்வொரு கால பூஜையும் சுமார் மூன்று மணி நேரம் நடைபெறுகிறது. ஒவ்வொரு மாதமும் அமாவாசை முன்தினம் வரும் சதுர்த்தியை சிவராத்திரி மாத சிவராத்திரி என்று கூறுகிறோம். மலை யுகங்களான கிரேத யுகத்தில் திருவண்ணாமலை தங்க மலையாகவும், கிரேத யுகத்தில் தங்க மலைக்கு அடுத்து வெள்ளி மலையாகவும், யுகங்களில் அடுத்து துவார யுகத்தில் செம்பு மலையாகவும், கலியுகத்தில் மண் மலையாகவும் யுகங்கள் இருக்கின்றன. இந்த நான்கு யுகங்களும் சதுர யுகம் என்று அழைக்கப்படுகின்றன.
சதுர யுகத்தில் பிரளயங்கள் ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு யுகங்களிலும் அண்ணாமலையார் தோன்றி காட்சியளித்ததாகவும் கூறப்படுகிறது. அவற்றில்தான் சிவராத்திரி தோன்றியதாகவும் சொல்லப்படுகிறது. சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் கண் விழித்து அன்று நடக்கும் நான்கு கால பூஜைகளில் கலந்து கொண்டு சிவபெருமானை தரிசனம் செய்து வந்தால் புண்ணியம் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. நள்ளிரவு முழுவதும் கண் விழிக்க முடியாதவங்க லிங்கோத்பவ கால நேரம் வரை பூஜை செய்து வந்தால் முழு பலனையும் பெறலாம். லிங்கோத்பவ பூஜையானது திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய மூலவருக்கு பின்புறம் லிங்கோத்பவர் சிலைக்கு இன்றும் பூஜைகள் செய்யப்பட்டு வருகின்றன. இந்த பூஜையை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கண்டு தரிசனம் செய்கிறார்கள். சிவபெருமான் இருக்கும் அண்ணாமலையார் கோவிலில் மகா சிவராத்திரி தோன்றியதால் சிவ திருவண்ணாமலையில் தேவார திருவாசக மந்திரங்களை சொன்னபடியே பக்தர்கள் வலம் வருவார்கள். இந்த பூஜையில் கலந்து கொள்ள முடியாதவங்க அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்துக்கு சென்று தரிசனம் செய்வதும், திருவண்ணாமலை சென்று தரிசனம் செய்ய முடியாதவங்க வீட்டில் இருந்தபடியே பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று சிவபெருமானை வழிபாடு செய்யலாம். அது ரொம்பவே நல்லது. கோவிலுக்கு செல்ல முடியாதவங்க வீட்டில் இருந்தபடியே பூஜை அறையில் உட்கார்ந்து சிவபெருமானை வழிபடுவது மிகச்சிறந்த புண்ணியமாகும். நம்மிடம் இருக்கக்கூடிய தீய சக்திகள் விலகவும், அது மட்டும் இல்லாமல் தீய சக்திகள் விலகி நாம் நினைத்த காரியம் அனைத்தும் நிறைவேறவும் சிவபெருமானிடம் சிவராத்திரி நாளில் பூஜை செய்து வேண்டிக் கொண்டால் செல்வ வளம் பெருகும் என்றும் சொல்லப்படுகிறது. மகா சிவராத்திரியின் நான்கு கால பூஜைகளில் மிகவும் முக்கியமானது மூன்றாம் கால பூஜையாகும். இது நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு தொடங்கி அதிகாலை மூணு மணி வரை நடைபெறுகிறது. இந்த மூன்றாம் கால பூஜையின் முதல் ஐம்பது நிமிடங்கள் மிக மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இந்த நேரத்தில் செய்யப்படும் பூஜைகளுக்கு நிஷித கால பூஜைகள் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நேரம்தான் சிவபெருமானை வழிபடுவதற்கு மிக மிக ஏற்ற நேரமாகவும் சொல்லப்படுகிறது. இந்த ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி மகா சிவராத்திரி வருகிறது. அன்றைய தினம் இரவு பன்னிரெண்டு ஒன்பது மணி முதல் பன்னிரெண்டு ஐம்பத்தி ஒன்பது மணி வரையிலான நேரத்தில் சிவபெருமானிடம் நீங்கள் என்ன வேண்டினாலும் அனைத்தும் நிறைவேறும் என்றும் கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் மகா சிவராத்திரி பூஜையில் மூன்றாம் கால பூஜை என்பது பார்வதி தேவி சிவபெருமானை வழிபட்ட நேரமாகவும் சொல்லப்படுகிறது. அந்த நேரத்தில் நாமும் சிவபெருமானை வழிபட்டால் சிவபெருமானின் அருளும் பார்வதி தேவியின் அருளும் பரிபூரணமாக கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. மகா சிவராத்திரி விரதமானது பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி காலையில்தான் நிறைவு செய்ய வேண்டும். அதனால் அன்று காலை ஏழு மணிக்கு பிறகு விரதத்தை நிறைவு செய்வதால் செல்வ வளமும் சிவபெருமானின் அருளும் பரிபூரணமாக கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது.
மட்டும் இல்லாமல் மகா சிவராத்திரி அன்னைக்கு இரவு முழுவதும் கண் விழித்து விரதத்தை கடைப்பிடிக்க முடியாதவங்க மூன்றாம் கால பூஜையிலாவது சிவபெருமானை வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. இந்த மூன்றாம் கால பூஜையில் மட்டும் கண்டிப்பாக சிவநாமத்தை சொல்லி சிவனை வழிபாடு செய்ய வேண்டும். திருவாசகம், சிவபுராணம் ஆகியவற்றை பாராயணம் செய்வது ரொம்பவே நல்லது. முடியாதவங்க பஞ்சாட்சர மந்திரத்தை எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறையுமே சொல்லி சிவபெருமானை வழிபாடு செய்யலாம். மகா சிவராத்திரி நாளில் முதல் கால பூஜையின் போது சிவபெருமானை வழிபட்டால் பிறவிக்கு காரணமான கர்ம வினைகள் அனைத்தும் நீங்கும் என்றும் பிறவாத நிலை எனப்படும் முத்தி நிலை கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இரண்டாம் கால பூஜையின் போது சிவபெருமானை வழிபட்டால் சகல ஐஸ்வர்யங்களும் உண்டாகும் என்றும் மகாவிஷ்ணு பூஜை செய்த காலம் என்பதால் மகாவிஷ்ணுவின் அருளும் அவரின் திருமார்பில் எப்பொழுதுமே நிரந்தரமாக குடியிருக்கும் மகாலட்சுமியின் அருளும் பரிபூரணமாக கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. மூன்றாம் கால பூஜையில் சிவபெருமானை வழிபட்டால் என்ன வேண்டுகிறோமோ அனைத்தும் கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. நான்காம் கால பூஜையில் சிவபெருமானை வழிபட்டால் சகல விதமான செல்வங்கள், அனைத்து விதமான நன்மைகள் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. என்ன நினைத்து சிவராத்திரி பூஜை செய்கிறோமோ அந்த வேண்டுதல் அப்படியே நிறைவேறும் என்றும் கூறப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.